ஒரு பசுமையான மலையின் கீழ் மலைச்சோலை என்ற அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமம் எல்லாமே இயற்கையால் நிறைந்தது. பறவைகள் பாடும், ஆறுகள் ஓடும், மக்கள் அன்புடன் வாழும். அங்கிருந்த அருவி ஒரு சிறுமிதான். ஆனால் அவள் மனதில் பெரிய கனவு. அவள் எப்போதும் கேள்வி கேட்பாள். அம்மா, காற்று எங்கே போகுது? அப்பா, மேகங்கள் ஏன் மிதக்குது? அவளுடைய ஆர்வம் எல்லாரையும் கவர்ந்தது. அவளின் சிறந்த நண்பன் சிட்டு என்ற சிட்டுக்குருவி. அவர்கள் இருவரும் தினமும் காட்டுக்குச் சென்று விளையாடுவார்கள். ஒரு நாள் சிட்டு திடீரென்று சொன்னது, அருவி, அந்த வழி பார்த்திருக்கியா? புதுசா இருக்குது. அந்த புதிய பாதையில் பசுமையும் மரங்களின் இசையும் பூக்களின் வாசனையும் அவளை கவர்ந்தது. சிட்டு பறந்து கொண்டே அருவியிடம், உனக்கு இந்த காட்டை பற்றிய சிறப்புகளை சொல்கிறேன் கேள் என்றது. காடுகள்தான் உயிரினங்களின் உலகம். காடுகள் என்பது விலங்குகள், பறவைகள், பூச்சிகள், ஊர்வன போன்ற லட்சக்கணக்கான உயிரினங்களின் வாழ்விடமாகும். சிங்கம், புலி, யானை, மான், குரங்கு போன்ற வனவிலங்குகள் இங்கே தங்கள் இயற்கையான சூழலில் வாழ்கின்றன. மருத்துவ குணமுள்ள மூலிகை செடிகள், அழகான காட்டுப் பூக்கள், பல்வேறு வகையான பாசிகள், காளான்கள் போன்றவை காடுகளில் நிறைந்து காணப்படுகின்றன. காடுகளை மழைப்பொழிவை ஈர்ப்பது, காற்றை தூய்மைப்படுத்துவது, காலநிலை மாற்றத்தை தடுப்பது, மண்ணின் வளத்தை பாதுகாப்பது, வெள்ளத்தை கட்டுப்படுத்துவது போன்ற பல முக்கியமான சேவைகளை செய்கின்றன. நாம் காடுகளை காப்பதன் மூலம் நாடும் வளம் பெறும், நம் அடுத்தடுத்த தலைமுறையினரும் நலமுடன் வாழ முடியும். என்ன நண்பர்களே, நாமும் காடுகளை பாதுகாப்போம். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யவும். இவ்வாறு பேசிக்கொண்டு அவர்கள் சென்றபோது ஒரு பழமையான கல்லாலான கிணறு. அதன் மேல் பெரிய மரம், மரத்தின் கிளையில் ஒரு பச்சை கிளி. மஞ்சி மின்னும் கண்களுடன் வணக்கம் அருவி என்ற குரல் கேட்டதும் அவள் அதிர்ந்தாள். யார் பேசுது? நான் தான் மாய கிளி மஞ்சி. அவள் வியப்புடன், நீ பேசுற கிளியா என்று கேட்டாள். மஞ்சி சிரித்து, ஆம், ஒரு காலத்தில் நான் மந்திரவாதியின் உதவியாளர். ஆனால் அவன் பேராசைக்காக மந்திரத்தை பயன்படுத்தியதால் நான் சாபம் பெற்றேன். நல்ல மனம் கொண்ட ஒருவரின் சிரிப்பு என் சாபத்தை முடிக்கும் என்றார். அவள் சிரித்தாள். அன்பான சுத்தமான சிரிப்பு. மஞ்சி சொன்னது, உன்னால் நான் விடுதலை அடையலாம். ஆனால் அதற்கு நீ மூன்று மாய பரிசுகளை தேடித்தர வேண்டும். காற்றின் மணி, ஒளிமலர், நினைவு காற்று பீச்சு. முதல் சோதனை காற்றின் மணி. மலையின் அடிவாரத்தை அடைந்த போது சூரியன் உதயமாகிக் கொண்டிருந்தது. மலை பச்சை நிறத்தில் தவழ்ந்தது. பாதை வசதியாக சற்று சரிவாக இருந்தது. அருவி உற்சாகத்தில் வேகமாக நடந்தாள். பறவைகளின் கீதம் அவளுக்கு வழி நடத்த இசைத்தது. ஆனால் சிறிது நேரத்தில் பாதை குறுகியது. சரிவு செங்குத்தாகியது. அவளுக்கு மூச்சு வாங்கத் தொடங்கியது. கால்கள் கனத்தன. அவள் ஒரு பெரிய பாறையின் அருகே சிறிது ஓய்வெடுத்தாள். தண்ணீர் குடித்தாள். அப்போது சிட்டு சொன்னது, மலை ஏறுவது பந்தயமில்லை, ஒவ்வொரு படியும் உன் படியே. அவள் மீண்டும் நடக்கத் தொடங்கினான். இந்த முறை மெதுவாக,
தன் நிழலை பார்த்து தன் மூச்சை கேட்டுக்கொண்டு. அவள் தன் காலடியிலிருந்த சிறு கற்களின் வடிவங்களை, பாதை ஓரத்தில் வளர்ந்திருந்த அரிய பூக்களை கவனிக்கத் தொடங்கினான். அவள் தன் சுற்றுப்புறத்துடன் உரையாடத் தொடங்கினான். சிறிது உயரே பாதை இரண்டாக பிரிந்தது. ஒன்று வலது பக்கம் எளிதான பாதை போல தோன்றியது. இடது பக்கம் செங்குத்தான பாறை நிறைந்த பாதை. அருவி தயங்கினாள். திடீரென்று ஒரு சிறு வானவில் மறைந்த புட இடது பக்க பாதையில் தெரிந்தது. அது ஒரு நீர்வீழ்ச்சியின் அறிகுறியாக இருக்கும் என்று எண்ணினாள். கடைசியாக அந்த நீர்வீழ்ச்சியை கண்டாள். வெள்ளை நுரை பிசிறுகளாக விழும் நீர்வீழ்ச்சி கீழே ஒரு சிறிய ஏரியை உருவாக்கியிருந்தது. அந்த இடத்தின் அமைதி அவளை மெய்சிலிர்க்க வைத்தது. அவள் அருவியின் ஓசையை கேட்டாள். குளிர்ந்த தண்ணீரில் முகம் கழுவினாள். மலை முழுவதும் காற்று சுழலும் சத்தம், பறக்கும் இலைகள், சிட்டுக்குரல். அருவி, கவனமாயிரு என்று சிட்டு கூவியது. அவள் கடுமையான காற்றில் நடக்கும்போது ஒரு மின்னும் ஒளி தோன்றியது. வாயு தேவன், நீ காற்றின் மணியை வேண்டுகிறாயா? அதற்காக காற்றை பிடிக்க வேண்டும் என்றார் சிரித்து. அவள் முயன்றாள். ஆனால் காற்று மாயமாக ஓடிவிட்டது. சிட்டு சொன்னது, அருவி, காற்றை பிடிக்க முடியாது, அதை கேட்க முடியுமே. அவள் கண்களை மூடி காற்றின் இசையை கேட்டாள். காற்றின் ஒலி ஒரு பாடலாக மாறியது. அவள் அதனுடன் நடனமாடினாள். வாயுதேவன் புன்னகையுடன், அன்பு காற்றை விட வலிமையானது என்று கூறி மாயமணியை கொடுத்தார். அவள் சிரித்தாள். இரண்டாவது சோதனை ஒளிமலர். அடுத்த நாள் இருளால் மூடப்பட்ட குகை. வாசல் குறுகலாகவும் இருளாகவும் இருந்தது. உள்ளே நுழைந்தவுடன் ஒரு குளிர்ந்த காற்று ஒரு சிலர்ப்பை ஏற்படுத்தியது. சுவர்களில் அழகான வண்ண ஓவியங்களை கண்டனர். சிவப்பு, மஞ்சள், பச்சை நிறங்களில் வரையப்பட்ட மான், யானை, சிங்கங்கள். அது ஒரு அற்புதமான காட்சியாக இருந்தது. யார் வரைந்திருப்பார்கள் என்று கேட்டாள் அருவி. பல ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு வாழ்ந்த மனிதர்கள் என்றது சிட்டு. குகையின் உள்ளே மேலும் நடந்தார்கள். திடீரென்று ஒரு பெரிய அறை தெரிந்தது. அங்கே ஒரு சிறிய ஊற்று இருந்தது. தண்ணீர் துளி துளியாக விழுந்து கொண்டிருந்தது. அதன் ஒளி மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தது. சிட்டு பயந்து, அருவி, இங்க யாராவது இருக்கிறாங்க போல என்றது. அவள் சொன்னாள், பயம் வந்தால் ஒளியை கொடுப்போம். அவள் விளக்கை ஏற்றினாள். அங்கே ஒரு துக்கமுள்ள வவ்வால், எனக்கு யாரும் ஒளி தரல என்றது. அவள் மெதுவாக தனது விளக்கை அவனுக்கு கொடுத்தாள். அந்த ஒளியில் குகையின் சுவர் மின்னியது மற்றும் ஒரு தங்க மலர் அவளது கரத்தில் மலர்ந்தது. நன்றி அருவி என்றது வவ்வால். நீ உண்மையில் ஒளி கொண்டவள் என்றது. மூன்றாவது சோதனை நினைவு காற்று பீச்சு. அவள் ஒரு பழமையான அரண்மனைக்குச் சென்றாள். அங்கே ஒரு மந்திரவாதி கரும்புடை அணிந்து கோபமாக இருந்தார். யாரும் என் மந்திரத்தை உடைக்க முடியாது என்றார். அருவி பயப்படாமல், மந்திரம் பேராசைக்காக இல்லை, நன்மைக்காகத்தான் இருக்க வேண்டும் என்றாள். அந்த வார்த்தைகள் மந்திரவாதியின் மனதை உருகச் செய்தன. நீயே உண்மையான மந்திரவாதி என்று கூறி அந்த பீச்சை கொடுத்தார். மாயம் முடியும் தருணம். அவள் மூன்று பொருட்களையும் மஞ்சியிடம் கொண்டு வந்தாள். மஞ்சி, உன் சாபம் முடிந்தது.
மஞ்சி ஒளியில் மின்னி பஞ்சவர்ண கிளியாக மாறியது. அருவி, உன் நன்மை உலகத்துக்கு ஒரு புதிய ஒளி என்றது மஞ்சி. அந்த நேரத்தில் வானத்தில் ஒரு வானவில் தோன்றியது. கிளியின் வடிவில் அவள் சிரித்து, மாயம் என்றால் நன்மைதான் என்று சொன்னாள். இறுதி காட்சி. அவள் கிராமத்துக்கு திரும்பினாள். மக்கள் அவளை பார்த்து வியந்தார்கள். அருவி அவர்களிடம் மாயம் பற்றி சொல்லவில்லை. ஆனால் அவள் சிரிப்பு கிராமமெங்கும் மகிழ்ச்சியை பரப்பியது. அந்த நாள் முதல் மலைச்சோலை கிராமத்தில் மழை வந்தால் வானத்தில் வானவில் தோன்றும். அது அருவியும் மஞ்சியும் இன்னும் மாயக்கதைகள் சொல்கிறார்கள் என்பதற்கான சின்னம். இது போன்ற அற்புதமான மாயக்கதைகள், நகைச்சுவை கதைகள் மற்றும் புதிர்கதைகள் கேட்க நம்ம ஒன்றுமில்லை சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. ஹிருதயம்.
அருவியும் சிட்டும் அவ்வப்போது மஞ்சியை வரவழைத்து தங்கள் கிராம மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்தார்கள். கிராம மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு மந்திரவாதி மூலம் அடுத்த பெரும் பிரச்சினை வரப்போகிறது. அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
இந்த கதையை கடைசி வரை கேட்ட உங்களுக்கு நன்றி. நீங்கள் சேனலுக்கு முதல் முறை வருகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு ஃபர்ஸ்ட் என்று கமெண்ட் செய்யுங்கள்.